Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறீங்க. எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சென்னையிலே இருக்க கந்தக்கோட்டை முருகன் கோயில் சாமி கும்பிட்றதுக்கு தான் கிளம்பிட்டோம். ஃப்ரைடே ஓணம்ங்கிறதுனால வியாழக்கிழமை டிசைட் பண்ணோம், சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு. ரொம்ப நாளாகவே ஆசை கந்தக்கோட்டை முருகன் கோயில் போகணுன்னு. பசங்களோட வெளியில் போயும் ரொம்ப நாளாச்சு. சரி லீவு தானே ஃப்ரைடே ஓணம்னால கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை நைட்டு முடிவு பண்ணி வெள்ளிக்கிழமை காலையில் ஏர்லியாகவே கிளம்பிடலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து டைம் ஆயிடுச்சு. 8 o'clock தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். எப்போதுமே வந்து லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிடுவோம். ஏன்னா வந்து வெளியில் வந்து ஒரு இடம் பார்த்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. இது சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால சரி ஏர்லியாகவே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்புனோம். ரோடும் வந்து டிராஃபிக்கே இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து ஹாலிடே டைம்லலாம் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் வெளியிலலாம். இப்போ தொடர்ந்து ஒரு 3-4 நாள் லீவுங்கிறதுனால வந்து எல்லாருமே வந்து வெளியில் எங்கேயும் போயிட்டாங்களா என்னென்னு தெரியல. சென்னையில் ரோடே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. பசங்களோட வந்து நல்லா வம்பிழுத்துட்டு பேசி சிரிச்சுட்டு ஒரு கேம் மாதிரி விளாண்டுட்டு போய் பேசிகிட்டே போனோம். அது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். ஏன்னா வந்து நாள் ஃபுல்லாக நம்ம கடையில் இருக்கோம். இந்த மாதிரி வெளியில் போகும்போது பசங்களோட போகிறது வந்து அது ஒரு ஜாலியாக இருக்கும். பேசிகிட்டே போனோம். இந்த கந்தக்கோட்டை முருகன் கோயில் வந்து ரொம்ப நாளாக என்னோடய விஷ்லிஸ்ட்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி போகணும் போகணும் அப்படின்னு. ஆனால் அது வந்து டைமே செட் ஆகலை. எங்கேயாவது வெளியூராவது போயிடும், ஆனால் இங்கே வந்து போக முடியல. ஆனால் நாங்கள் போய் இறங்குறோம், அது வந்து குமரக்கோட்டம்னு போட்டிருந்துச்சு. குமரக்கோட்டமா? அப்போ ரெண்டு கோயிலுமே வந்து ஒன்று தானா? கந்தக்கோட்டம் குமரக்கோட்டம் அது 2 பேர் இருக்குமா அப்படின்னு நான் நினச்சேன். கொஞ்சம் பழைய கால கோயில் தான். செட்டியார்ஸ் தான் வந்து நிறைய மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள பேரை பார்த்தாவே வந்து தெரிஞ்சிச்சு. ஃபுல்லாக அவங்க நேமாக தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பழமையான கோயில். அமைதியாக இருந்துச்சு. யாருமே இல்லை. நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம், வேறு யாருமே வரல. அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சு. சின்னதாக இருந்தார், கண்ணை முழிச்சு பார்த்துட்டு இருந்தார். அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு இது வந்து குமரக்கோட்டம், கந்தக்கோட்டம் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு. அது வந்து பாரிஸ் கார்னரில் தான் இருக்குது. அது வந்து எனக்கு குமரக்கோட்டம் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. பாரிஸ் கார்னர் வந்து நார்மல் டைமில் நம்ம போகவே முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நல்லா விலகி ஒன் சைடாக நிற்கணும், இல்லைன்னா நமக்கு விரல் கூட நச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும், அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதுவுமே வந்து அவ்வளோ வந்து அமைதியாக பாரிஸ் கார்னர் தானா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் குமரக்கோட்டம் முடித்து கந்தக்கோட்டம் வந்துட்டோம். கந்தக்கோட்டம் வந்து ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. திருச்செந்தூர் முருகன் கோயில் அன்னைக்குன்னு தான் இங்கேயும் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு.
ஆனால் நாங்கள் இப்போ தான் வந்தோம். அதுவுமே வந்து பழைய காலத்து கோயில் தான். அதுவுமே வந்து செட்டியார்ஸ் தான் வந்து நிறைய மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நேம்ஸ் ஃபுல்லாமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அந்த கும்பாபிஷேகம் நடந்ததுனால நல்லா வந்து புதுப்பிச்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லா முருகன் கோயிலுக்கும் முருகன் அந்த சன்னதிக்கு முன்னாடியும் வந்து மயில் தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து யானை இருந்துச்சு. அது வந்து நல்லா இருந்துச்சு. அந்த யானை வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அங்கே இருக்க முருகனை விட கந்தக்கோட்டத்தில் முருகன் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தார். நம்ம வந்து பழமுதிர்ச்சோலை முருகனை விட சின்னதாக இருந்தார். சாமி கும்பிட்டுட்டு 10 o'clockலாம் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். மதியானமாக வந்து ஷாப் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் பசங்கள்லாம் வந்து பீச்சுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. இல்லை உங்களுக்காக தானே வெளியில் வந்தது, அதான் வந்தாச்சு. நீங்கள் எங்கள் காரணத்தை வச்சு நீங்கள் கோயிலுக்கு தான் வர்றீங்க, எங்களை பீச்சுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு. வெயிலாக இருக்கும் வேண்டாம் அப்படின்னாலும் கேட்கவே இல்லை. இந்த வெயிலில் ஏம்மா ஈவினிங் டைம் வேணால் வந்துக்கலாம் அப்படின்னு சொன்னால், இல்லை போயிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் நீங்கள் வரமாட்டீங்க, ஷாப் ஓப்பன் பண்ணால் நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஓரளவு ரொம்ப வெயிலாக இல்லை, ஓரளவு வந்து வெயிலாக தான் இருந்துச்சு. ரெண்டாவது இந்த மெரினாவில் வந்து நிறைய வந்து இப்போ அப்டேட் ஆகிருக்கு. அந்த சீட்டு, அப்புறம் வந்து நிறைய வந்து அந்த தியான மண்டபம் மாதிரி, அப்புறம் வந்து வியூ பார்க்குற மாதிரி பார்க்கு, அந்த மாதிரிலாம் நிறையா வந்து இந்த மாதிரி சிப்பிலாம் நிறைய ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எப்போதும் இருக்கிறத விட ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஒரு சின்ன வந்து குப்பையை கூட நம்ம வந்து பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து இது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணணும். ஏன்னா நம்மளும் வந்து ஏதாவது ஒரு வந்து குப்பையை போடுவோம், அப்புறம் வந்து அவங்களும் மெயின்டைன் பண்ணாமல் விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வந்து இதே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. வெயில் கொஞ்சம் கம்மிங்கிறதுனால அந்த அளவுக்கு தெரியலை. அப்புறம் சரி போய் உட்காந்துட்டு அப்படியே பீச்சை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படி சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து அந்த சீட் பிடிக்கிறதுக்காக ரன்னிங் ரேஸ் வச்சுட்டு ஓடினாங்க. அப்புறம் வந்து ஒரு 2 சீட்டு காலியாக இருந்துச்சு. அப்படியே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி பசங்களை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே கால் நனைச்சிட்டு வரலாம் பீச்சில் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போனோம். தண்ணியில் வந்து இறங்கிட்டா வந்து வெளியில் வர மனசே வராது, அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். இங்கே வெயில் தெரியிறத விட நம்ம பீச்சுக்கிட்ட போய் நம்ம அந்த இடத்துல விளாண்டோன்னா சுத்தமாகவே வெயில் தெரியாது. அந்த காற்று, கடல் தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு அந்த டைமில். பசங்களோட வந்து கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அதை மறந்தே போயிடுவோம். நம்ம வந்து கடையெல்லாம் ரன் பண்ணுறோமா, நமக்கு வந்து வேலையெல்லாம் இவ்வளோ இருக்கா, நமக்கு கமிட்மெண்ட்ஸ்லாம் அவ்வளோ இருக்கா அப்படிங்கிறதுலாம் வந்து பசங்களோட வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மறக்கும். நானே சில டைம்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக ஆகணும் அப்படின்னு நினச்சேன்னா இவளுங்க 3 பேரோடையும் தான் நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அதோட சரி வாங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு மாங்காய், அப்புறம் வந்து பைனாப்பிள், தர்பீஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். அப்புறம் வந்து சரி விஜயகாந்த் சமாதி வந்து ரொம்ப நாளாக பார்க்கல, பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி வேறு எந்த சமாதியுமே போகணுன்னுலாம் பெருசாக நினச்சதில்ல. அப்துல் கலாமுக்கு அடுத்து வந்து எனக்கு அந்த விஜயகாந்த் சமாதி போகணுன்னு கொஞ்சம் ரொம்ப ஆசை. ஏன்னா வந்து நான் ஜென்ரலாகவே எனக்கு வந்து விஜயகாந்தும் பிடிக்கும். ரெண்டாவது அவர் வாழ்ந்தது அந்த மாதிரி கொடுத்தது அப்படிலாம் வந்து ரொம்ப எனக்கு வந்து பிடிக்கும். சரி வாங்க போயிட்டு வந்துடலாம் அப்படி சொல்லிட்டு போனோம். அந்த டைம் வந்து அவங்க மிஸ்ஸஸும் வந்திருந்தாங்க. வெளியில் பார்க்குறதுக்கு இவங்களை பார்த்தா கொஞ்சம் ரஃப் அண்ட் டைப்பாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப கைண்டாக இருக்காங்க. அவ்வளோ சாப்பாடு வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அவ்வளோ சாப்பாடு நிறைய பேர் வாங்கி டிஃபன் பாக்ஸில் வந்து வச்சுட்டுலாம் எடுத்துகிட்டுலாம் போகிறாங்க சாப்பிட்றதுக்காக. இதையே நம்பி கூட நிறைய பேர் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதோட வந்து அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சரி கிளம்பலாம் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். 1 o'clock ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே வீட்டில் போய் சாப்பாடு செய்ய லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோட்டல்லே வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஜென்ரலாக ஹோட்டல் சாப்பாடு வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதான், இல்லை கொஞ்சம் நல்ல ஹோட்டலில் பார்த்து சாப்பிட்றதான். ஆனால் வந்து இங்கே சாப்பாடு வந்து செம்ம காரம். அடுத்த நாள் வர்ஷாக்கே வந்து ஃபுட் பாய்சன் ஆகி ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி போய் 3 பாட்டில் ட்ரிப்ஸு போட்டு வர்ற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. மோஸ்ட்லி வந்து ஹோட்டல் சாப்பாடு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நம்மளே சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அது ஒரு நம்ம ஹெல்த்தியும் கூட. நம்ம எல்லாம் ரவுண்ட் கட்டி உட்காந்து கதையடித்து பேசிட்டு வரலாம். இந்த மாதிரி தான் வந்து ஃப்ரைடே போச்சு. நாங்கள் வந்து ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock மதியானம் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4 o'clock shop open பண்ணியாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.